Welcome to Royal Homes and Lands. மக்களே, நார்த் சென்னையில ஒரு மாபெரும் வளர்ச்சி ரெடி ஆயிட்டே இருக்குதுங்க. முதல் முறையா வந்து நம்ம சேனல்ல இந்த விஷயத்தை நம்ம சொல்ல வர்றோங்க. மெயினா சொல்ல போனா நார்த் சென்னையில புது புது விஷயங்கள் வந்துட்டு இருக்குது. அந்த அடிப்படையில நம்ம வந்திருக்க இடம் வந்து பாத்தீங்கன்னா காவாங்கரை. இங்க ஒரு மாபெரும் ஒரு புது வளர்ச்சி வந்திருக்குதுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத மக்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா நார்த் சென்னை பொறுத்த வரைக்கும் மாதாவரத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாபெரும் பெரிய ஒர்க் நடந்துட்டு இருக்குது. மெட்ரோவோடைய வேலைகள் அடுத்த கட்டமா வந்து பாத்தீங்கன்னா IT company வரதா அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு பெரிய மால் வரதாக அறிவிச்சிருப்பாங்க. இதே அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மாதாவரத்துல கரண்ட்ல வந்து பாத்தீங்கன்னா ஆந்திரா பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நார்த் சென்னை இப்படி ஒரு வளர்ச்சி இல்லை. இப்ப பாத்தீங்கன்னா மாதாவரம் டு சோழாவரம் வரைக்கும் ரோடுகளை வந்து விரிவாக்க வேலைகள் நடந்துட்டு இருக்குது. நார்த்தை நோக்கி மாபெரும் வளர்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்குதுங்க. நம்ம சேனல்ல ரெகுலரா கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். அதோடைய ஒரு சில கிளிப்பிங் நம்ம வந்து நார்த் சென்னையோடைய காவாங்கரையில இருந்து சொல்ல போனா மாதாவரம் டு சோழாவரையும் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரோடுகளை விரிவாக்க வேலைகள் நடந்துட்டு இருக்குதுங்க. இந்த வேலைகளை ஒரு சின்னதா வந்து ஒரு கிளிப்பிங் பாத்துருங்க. எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, ஒரு சரியான நேரத்துல சரியான முதலீட்டுக்கான நார்த் சென்னையில இந்த நேரமா இருக்குது. உங்களோட முதலீடு நல்ல இடத்துல முதலீடு பண்ணுங்கிறத எங்களுடைய சேனல் வாய்ஸ்ல உங்களுக்கு நான் வந்து தெரிவுபடுத்திக்கிறேன். வீடியோவுடைய எண்டில் உங்களுக்கு முழுமையா இதோடைய வீடியோக்களை நான் பதிவிடுறேன், பாருங்க. நன்றி. நான் உங்கள் ஜாகிர்.